ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் அனிதா காளிராஜ். லதா சேகர் அவர்கள் கைவண்ணத்தில் நெஞ்சில் விழுந்த நேசமே, அத்தியாயம் 10. 2 வாரம் மெல்ல கழிந்திருந்தது. புதிதாய் எதுவும் வித்தியாசம் தெரியவில்லை இயற்கைக்கு. மாறாக புதிய உறவுகளின் மூலம் சந்தோஷமும் நட்பும் கிடைத்ததில் சந்தோஷப்பட்டது மனம். கலகலப்பான பேச்சும் சிரிப்புமாய் அவளை புது மனுஷியாய் இல்லாமல் மகளைப் போல பாசமும் பரிவும் காட்டிய மாமனார் மாமியார் மீது மதிப்பும் மரியாதையும் பிறந்தது. அதுவும் அவனின் அண்ணனும் அண்ணியும் வேறு வீட்டில் இருந்தார்கள். அவனின் அலுவலக வசதி காரணமாய் இருந்தாலும் மூத்த மருமகளை நன்றாக கவனித்து பாசம் காட்டுவார் தன் அத்தை என்பதையும் புரிந்து கொண்டாள். அதே அளவு அன்பை திருப்பிக் கொடுத்தாள் சிந்து. அங்கே அன்புக்கு மட்டுமே மதிப்பு கொடுப்பவர்கள் என தெரிந்து ஆச்சரியமும் சந்தோஷமும் ஒரு சேர எழுந்தது இயற்கைக்கு. ஒரு தடவை கூட தன் அண்ணி தன்னிடமோ தாயிடமோ அன்பாய் பேசி பார்த்தது இல்லையே. மெல்லிய ஏக்கம் பரவியதை தடுக்க முடியவில்லை. கல்யாண பரிசாக அழகிய வைர மாலையை பரிசாய் தந்தாள் சிந்து. ஐயோ, இத்தனை பெரிய நகையா, வேண்டாமே, ஏதாவது எளிமையாய் கொடுங்க, நகை மேல அதிகமாய் ஆர்வம் இல்லை என மறுத்தவளின் பேச்சை சட்டை பண்ணாமல் கழுத்தில் போட்டுவிட்டாள். இது பெண்கள் விஷயம் என்பது போல தன் அண்ணனிடம் முக்கியமாய் பேசுவது போல பேசிக்கொண்டிருந்தான் ராம். தாங்கள் பேசிக்கொண்ட விஷயம் தெரிந்தால் இவர்கள் எல்லோரும் இதே போல அன்பு காட்டுவார்களா என்ற சந்தேகம் எழுந்தாலும் நிச்சயம் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என தெளிவாய் தெரிந்தது அவள் மனதுக்கு. அதே போல ராமும் கூறிவிட்டிருந்தான். நமக்குள் பேசிக்கொண்டது நமக்குள்ளே இருக்கட்டும், மற்றவங்களுக்கு தெரிய வேண்டாம் என அழுத்தமாய் சொன்னவனிடம் தலையாட்டினாள். எல்லோரும் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயமா இது? லேசாய் முகம் கன்றியது அவமானத்தில். அது மட்டும் இல்லை, மற்றவங்க அன்பு காட்டும் போது மறுக்கிறது அவங்க மனசை வேதனைப்படுத்தும். உணர்ச்சிகளை தொலைத்து வறண்ட குரலில் பேசியவனை ஏறிட்டாள். எதை சொல்கிறான் என புரியாமல், இல்லை அண்ணி அன்பாய் நகை தந்த போது மறுத்தியே அதை சொன்னேன் என்றான். ஓ என்றவள், ஆனால் எனக்கு நகைகள் மீது அத்தனை ஆர்வம் கிடையாது வாய் கூறினாலும் அவன் கூறியதில் ஏதோ உள்ளர்த்தம் உள்ளது போல மனதுக்குள் தோன்றியது. பரவாயில்ல, நகைக்கு ஆசைப்படாத பெண்களை கட்டிக்கிற கணவன்மார்கள் கொடுத்து வைத்தவர்கள்தான் பொத்தாம் பொதுவில் பேசியவாறு நகர்ந்தான். அவன் பேச்சு லேசாய் நெஞ்சை கணக்க வைத்தது அவனை. ஒரு நல்ல நண்பனாய், அதுவும் நெடுநாள் பழகியவனைப் போல பேசினான். நடந்தும் கொண்டான் ராம். மனைவி என்பவள் நல்ல தோழிதானே எல்லா விதத்திலும். அந்த உறவை தவிர்க்கும் பட்சத்தில் அவன் அறையில் பெரிய கட்டிலும் அதை ஒட்டி சோபாவும் அருகே சுவரை ஒட்டி பெரிய டிவியும் அது சம்பந்தப்பட்ட டிவிடி என விலை உயர்ந்த பொருட்களும் அழகாய் வீற்றிருந்தது.
ஹால் அறையை ஒட்டி இருந்த அறையை அலுவலக அறையாய் பயன்படுத்தினான். கம்ப்யூட்டர் முதல் கொண்டு ஃபைல்கள் அடங்கிய சிறு அலமாரியும் அங்கே இருந்தது. நீ கட்டில் மேலே படுத்துக்கோ, நான் அலுவல் அறையில் தங்கிக்கிறேன் என்றவாறு கட்டில் மீது கிடந்த தலையணையையும் போர்வையையும் கையில் எடுத்தான். பறந்து தெரிந்த கட்டில் அவளை பார்த்து சிரிப்பது போல் எழுந்த பிரம்மையில் சற்றே தடுமாறியவளாய், நீங்கள் இங்கே படுத்துக்கோங்க, நான் அங்கே தங்கிக்கிறேன் மெல்லிய குரலில் பேசியவாறு. அவன் கையில் இருந்த தலையணையையும் பெட்ஷீட்டையும் வாங்கி கொண்டு வேகமாய் அறைக்குள் புகுந்து கொண்டாள். ஒரு நிமிஷம் இயற்கை வாய் வரை வந்த வார்த்தையை அடக்கி கொண்டான். இரண்டு கையையும் தலைக்கு முட்டு கொடுத்தவாறு மேலே ஓடிய மின்விசிறியை பார்த்தவாறு படுத்தாலும் மனம் மனைவியாய் வந்தவளின் மீது மல்லிகை பூவாய் மனம் வீசிய எண்ணங்களின் மீது மனதை படரவிட்டான். முதன் முறையாய் கோவிலில் பார்த்தபோது அவன் உத்தரவை கேட்காமலே அவன் நெஞ்சுக்கூட்டில் குடிபுகுந்துவிட்ட இயற்கையை பற்றி நினைக்கையில் இதமாய் பூத்தூறல்கள் வாசமாய் காதலித்து கல்யாணம் செய்துவிட கல்யாணம் செய்து கொண்டு தன் காதலை தெரியப்படுத்தி வாழும்போது காதலும் இனிமையான வாழ்வும் அதிகமாகும். காலம் முழுதும் சந்தோஷமான உணர்வுகளை உயிராய் தொடர முடியும் என நினைத்தான். ஆனால் அவள் மறுத்தபோது ரொம்பவே அதிர்ந்து போனான். ஆனால் அந்த மறுப்பிற்கு பின் இருந்த விஷயம் தெரிந்த போது சொல்ல முடியாத உணர்வுகள் நெஞ்சில் புரண்டாலும் அதற்காக அவன் வருத்தப்படவில்லை. தன் வாழ்வில் முதலும் முடிவுமாய் வந்த பெண் அவள் மட்டுமே. அவள் எதையும் எதிர்பார்த்து வருவதில்லை. அதுவும் இறந்து போன ஒருவனுக்காக காலம் முழுதும் தனியே வாழப்போவதை அவனால் ஏற்க முடியவில்லை. பல வருடங்கள் தாம்பத்திய வாழ்க்கை நடத்தியும் கணவனோ மனைவியோ இறந்த பிறகு மறுமணம் செய்த பல பேரை அவன் கண்கூடாய் கண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட கலிகாலத்தில் அடுத்த வாரம் திருமணம் என்ற நிலையில் கணவனாகப் போகிறவன் என்று தன்னை இழந்து விட்டவளின் நிலை கேள்விக்குறியாய். கஷ்டங்களும் சந்தோஷங்களும் கொண்டு சந்தர்ப்ப சூழலை கொண்டு பல பேரின் பாதைகளை மாற்றி போடும் வாழ்க்கை என்பதே பலவித போராட்டத்துக்கு உரியதே. கேள்விக்குறியாய் நின்றவளின் வாழ்வை தன் பதிலால் மாற்றி அமைக்க ஆசைப்பட்டான். தன் தாய் தந்தை முதல் யாருக்கும் தெரியாத விஷயத்தை தன்னிடம் சொன்னபோதே அவள் மனதில் சிறு விதையாய் தன் முகமோ மனமோ கவர்ந்திருக்கின்றது என்ற எண்ணும் போது சந்தோஷம் சாரலாய் பரவியது. அதே சமயம் தாய் தந்தையின் கட்டாயத்தால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழல் காரணமாய் வேறு ஒருவனுக்கு மாலை போட்டு விடுவாளோ என்ற எண்ணம் ஓடிய போது பயம் துளிர்விட்டது. அதைவிட தன்னருகில் மனைவி என்ற அந்தஸ்தோடு தோழியாய் ஏற்றுக்கொள்ள ஆசைப்பட்டு அவளிடம் விவரம் கூறினாலும் மனதில் ஒத்துக்கொள்ள மாட்டாளோ என்ற அச்சம் அலையலையாய் அவனும் உண்மை காதல் என்றும் தோற்காது என திடமாய் நம்பினான். நாளை என்ன நடக்கும்னு யாராலும் சொல்ல முடியாத நிலையில் நிச்சயம் என் காதலையும் என்னையும் புரிந்து கொள்வாள் என எதிர்பார்த்து அமைதி காத்தான்.
அவன் நினைப்பு நிறைவேறும் என்பது போல முதல் படியாய் அவன் விருப்பப்படி மணம் செய்து கொள்ள இயற்கை சம்மதம் தந்து அவனின் காதல் விதைக்கு நீரூற்றானாள். நட்பிற்கும் காதலுக்கும் சிறிய இடைவெளிதானே. நட்பாய் தொடரும் நிலை மாறும்போது காதலின் வசந்தம் காற்றாய் வரும் தானே. ஆனால் அந்த நாள் எப்போது? எழுந்த எண்ணத்தில் ஏக்க பெருமூச்சு வேகமாய். ஆணுக்கே உரிய மோகமும் தாபமும் அவனுள் அலைப்பாய்ந்து அவஸ்தைப்பட வைத்தாலும் பொறுப்பும் பக்குவமும் கொண்டவனாய் தன்னை அடக்கிக் கொள்ளவும் அமைதி காக்கவும் முடிந்தது. மூடியவன் விழிகளில் மனைவியின் முகம் அழகு பெட்டகமாய். அத்தியாயம் 11. படுத்திருந்த இயற்கையின் மனம் பலவித எண்ண ஓட்டங்களில் அலைப்பாய்ந்தது அவனைப் போலவே. எத்தனை நல்ல மனம் படைத்தவன்! தன்னை பற்றி தெரிந்தும் மனம் முடித்து தோழி என்ற நட்புடன் வாழ. ஆனால் இதை போன்ற வாழ்வை ஆயுள் வரை தொடர முடியுமா? எழுந்த சந்தேகத்துக்கு பதில் இல்லை என்றாலும் அவளை கொடுக்க சம்மதம் இல்லையே. மனம் முழுக்க குழப்ப அலைகள் மோத எண்ணங்களை ஓடவிடாமல் விழிகளை இறுகமாய் மூடிக்கொண்டு உறங்க முயற்சித்தாள். காலை வேலைகளை முடித்து குளித்து செம புத்துணர்ச்சி பொங்க செடியில் பூத்த பூவாய் கையில் காஃபி டம்ளருடன் நடந்தாள். சிறு சிறு உடற்பயிற்சி கருவிகள் மூலமும் தானாகவும் வியர்த்து விறுவிறுக்க தேக பயிற்சி செய்தான் ராம். காலையில் தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வான் என்பது புரிந்தது இயற்கைக்கு. அதனால்தான் கம்பீரமும் கன கச்சிதமான தோற்றமும் கல்லின் தன்மை போல இறுகிய சிலை போன்ற தேகத்தின் காரணம் தினமும் மேற்கொள்ளும் பயிற்சிதான் காரணமோ நினைத்தவாறு நிமிர்ந்தாள். வியர்வை துளிகள் கம்பீர மேனியில் அழுத்தமாய் அமர்ந்து அவனை தொட்டு கதை பேச, மேலே சட்டையில்லாத பறந்து விரிந்த மார்பும் இடையில் அணிந்திருந்த பெர்முடாவை தாண்டி அவனின் கால் சதையின் அழுத்தம் கண்ணில் பட முகத்தை திருப்பிக் கொண்டாள். வளையோசையின் சத்தத்தால் திரும்பிய ராம் அவள் அருகில் வந்தான். கொடி மீது கிடந்த டவலை எடுத்த தன் தோளில் மீது போட்டவாறு அவள் அழகை விழிகளால் பருகியவாறு காஃபி டம்ளரை வாங்கி கொண்டான். அவன் குடிக்கும் முன்னே அவசர அவசரமாய் விலகினாள். லேசாய் மௌன சிரிப்பு சிரித்து கொண்டான். இப்போதெல்லாம் தினசரி நாட்கள் இயல்பாய் கழிந்தது. தன் போக்கில் மெல்ல வாழ்க்கை தடத்தின் மீது தன் கால் தடம் பதித்து நடக்க துவங்கினாள். பாசமும் பரிவும் காட்டும் மாமனார் மாமியார் நட்பாய் பழகும் நண்பனாய் ராம். மூவரும் இந்த குடும்பத்தில் வாழ்வில் தன்னையும் இணைத்து கொண்டாள் இயற்கை. அன்று அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்த ராமின் கையில் நெருக்கமாய் தொடுத்த குண்டு மல்லி பூச்சரம் தாயின் எதிரே அவளிடம் நீட்டினான். மௌனமாய் எதுவும் சொல்லாமல் வாங்கி கொண்டாள். அவன் தாய் அந்த பக்கம் நகர்ந்ததும் ஏதோ பேச ஆரம்பித்தவளை முந்திக் கொண்டான். மனைவிக்குத்தான் மல்லிகைப்பூ வாங்கி தரணும்னு இல்லை, தோழியாய் நினைச்சுதான் தந்தேன். ஏன்?
ஏன் தோழிக்கு பிடிச்சதை வாங்கித்தர மாட்டானா நண்பன்? அவளிடமே கேள்வி கேட்டவனுக்கு அவளிடத்தில் பதில் இல்லை. மௌனமாய் நின்றாள். என்ன நண்பனா ஏற்றுக்கிட்டேன்னு நான் நினைக்கிறேன். அது உண்மைனா இந்த பூவை நீ வச்சுக்கலாம், இல்லைன்னா சாமி படத்துக்கு கூட போடலாம். நீளமாய் பேசியவாறு விழிகளை அசதியாய் மூடியவாறு சோபாவில் சாய்ந்தான். இந்தாங்க. மலர்ந்த முகத்துடன் டீ டம்ளரை நீட்டினாள். வாங்கி கொண்டவன் விழிகளில் விழுந்தது அவள் கூந்தலில் இருந்த மல்லிகை பூச்சரம். அதன் மணம் அவன் மனதில் தெரிந்தது. இரவு அனைவரும் சாப்பிடும் நேரம் பரிமாறியவாறு பேச்சை ஆரம்பித்தாள் பர்வதம். நானும் அப்பாவும் கொஞ்ச நாளைக்கு, இன்னும் சொல்லப்போனால் சிந்துவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த மாதம் வளகாப்பு வைக்கணும், அதான். சரிம்மா, நானே அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். பாவம் அண்ணி, பெற்றவங்களும் இல்லை, அவங்களே கஷ்டப்பட்டுக்கிட்டு இங்கே வந்துட சொன்னாலும் அண்ணனோட ஆஃபீஸ் பக்கம், இன்னும் சில தேவைகளுக்காக தானே இங்கே வந்திருக்கேன்னு சொல்கிறார். சரி, நாளைக்கு நாங்களும் வர்றோம், அண்ணியையும் அண்ணனையும் பார்த்துட்டு வந்துடுறோம். நீங்களும் அப்பாவும் அங்கேயே தங்கிடுங்க. அவன் பேச்சை அனைவரும் ஆமோதித்தனர், இயற்கை உட்பட. அன்பை மட்டுமே தரும் சிந்துவை இயற்கைக்கு மிகவும் பிடித்தது, தன் உறவாயும் கூட. வாங்க வாங்க, முகமும் அகமும் மலர தாய்மையின் பூரிப்பு மின்ன வரவேற்றாள் சிந்து. கூடவே பிரேமும். சிரிப்பும் சந்தோஷமும் சேர அந்த இடமே கலகலத்தது. ஆண்கள் மூவரும் பல விஷயங்களை பிஸ்னஸ் முதல் கொண்டு பரிமாறிக்கொண்டனர். பெண்கள் உற்சாகமாய் தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசிக்கொண்டே வேலைகளை சமையல்காரியின் உதவியோடு செய்தனர். அதுவும் சிந்துவை ஒரு வேலை கூட செய்ய விடாமல் அவள் கை வேலைகளை இயற்கையே செய்தாள். இத்தனை அழகான அன்பான குடும்பத்தில் தானும் இணைந்திருப்பதை நினைத்து மனதின் ஓரம் சந்தோஷம் பொங்கினாலும் அது முழுமையானதாக இல்லையே என்ற கேள்வி நெஞ்சின் ஓரமாய் எழுந்து வேதனையை பரப்பியது. ஆனாலும் முகத்தில் காட்டாமல் மறைத்தாள். மதிய உணவு அமர்க்களமாய் முடிந்தது. கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துவிட்டு சாயங்காலம் கிளம்பலாம் என்ற ராமின் பேச்சுக்கு தலையாட்டினாள். சிந்து அவளை கூட்டிட்டு வீட்டையும் தோட்டத்தையும் சுட்டி காட்டினாள் பேசியவாறு. உங்களுக்கு டயர்டாக இருந்தா வேணாம், மெதுவாய் மறுத்தவளை பார்த்து சிரித்தாள் சிந்து. டாக்டர் நடக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டு கெஸ்ட் ராமோட ஆசை மனைவி. சிறு சிரிப்போடு பேசியவளிடம் எதுவும் விவரித்து பேச முடியாமல் மௌன புன்னகையில் பதிலளித்தாள். அதுவும் ராமுக்காக விஷம் குடிச்சு உயிரையே விட துணிஞ்ச மைதிலியை கூட வேணான்னு சொல்லிட்டு நீ தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுலேருந்து ராமுக்கு உன் மேலே எவ்வளவு காதல்னு புரியுது. சிரிப்பும் சந்தோஷமாய் பேசியவாறு நடந்தாள் சிந்து. சட்டன் அப்படியே நின்று விட்டாள் இயற்கை. இந்த புது செய்தி அவளை தவிக்க வைத்தது. இவனுக்காக உயிரையே விட துணிந்தாளா? பாவம் அந்த பெண். ஆனால் அவளின் காதலை மறுத்து மறைத்து தன்னை ஏன் அவளுக்கு புரியவில்லை என்றாலும் முகம் தெரியாத அந்த பெண்ணுக்காக மனம் வருந்தியது.
தன்னால் மனைவி என்ற உறவை தர முடியாது என கூறியும் மேலே யோசனை பரவ விடாமல் சிந்துவின் குரல் அழைத்தது. சட்டென தன்னை மீட்டு கொண்டவளாய் சிந்துவின் கேள்விக்கு பதில் சொன்னாலும் மனம் மட்டும் அந்த செய்தியிலேயே சுற்றி வந்தது. உயிரையே விட துணிந்த பெண்ணை விட்டுவிட்டு ஏன் என்னை குழப்பிவிட்டு திருமணம் செய்து? ஏதேதோ யோசனையில் மனம் அலைப்பாய்ந்தது மட்டுமில்லாமல் ராம் மீது மெலிதாய் கோபம் பரவியது. சரிப்பா, நாங்கள் கிளம்புறோம். அம்மா அண்ணிய பார்த்துக்கங்க. அனைவரிடமும் பேசியவாறு விடைபெற்ற கணவனின் அருகில் மெல்லிய புன்னகையுடன் தலையசைத்தாள் இயற்கை. அவன் கன்னத்தில் முத்தமிட்டு அணைத்தாள் சிந்து. சிறு பொறாமையும் குறும்பும் தொனிக்க, அண்ணி அது என் இடம். விழிகள் படபடக்க கிண்டலாய் பேசியவனின் பேச்சில் அனைவரும் சிரித்தாலும் இயற்கையின் உள்ளம் மட்டும் விதிர்த்து போனது. பயமும் பதட்டமும் பரவிய மனதை அடக்கியவாறு குனிந்து கொண்டவளின் நிலை பெரும் ஆயாசமாய். காரில் மெல்லிய இசை வழிந்தது. காரை அழகாய் கையாண்டவனின் வலிய கைகளும் வனப்பும் விழிகளை சலனப்படுத்திய மனதை மௌனமாய் திட்டியவாறு ஏறிட்டாள். அவனே, ஏன் ஏதேதோ பேசுனீங்க? சற்றே சிவந்த முகத்தை ஜன்னல் ஓரமாய் வேடிக்கை வார்ப்பது திருப்பிக் கொண்டவாறு கேட்டாள். அதனால தான் அங்கேருந்த எல்லார் மனசும் முகமும் சந்தோஷப்பட்டது. அம்மா வேற ஹனிமூன் அழைச்சிட்டு போன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த 3 வாரத்தில் அவளை எங்கேயும் அழைச்சிட்டு போகலன்னு குறைப்பட்டு பேசினவங்க கிட்ட என்ன சொல்ல முடியும்? அழுத்தமான குரலால் பேசினான். இதுக்கு நீங்கள் உங்களை விரும்பின உயிரை விட துணிஞ்ச மைதிலியை கட்டிக்கிட்டு சந்தோஷமாக இருந்திருக்கலாம். மெதுவாய் ஆனால் எரிச்சல் மிக சொன்னாள். இதை யார் சொன்னது? ஓ அண்ணியா என ஊகித்தவன், நான் யாரை திருமணம் செய்துக்கணும் செய்யக்கூடாதுன்னு உன்கிட்ட கருத்து கேட்கல ஏளனமாய் வெடித்தான். ஆமாம், எனக்கென்ன வந்தது? என்னை குழப்பி விட்டு ஏன் தான் ஒத்துக்கிட்டேனோ? மெல்ல முணுமுணுத்தவளின் பேச்சு சடாரென நின்றது. அவன் காரை ரோட்டில் ஓரமாய் டயர் கிரீச்சிட வேகமாய் நிறுத்தியதில், ஏன் இப்போ என்னாச்சு? உன் இஷ்டம் இல்லாமல் கட்டிப்பிடிச்சேனா முத்தம் கொடுத்தேனா? அதையும் மீறி மேலே என்ன பேசியிருப்பானோ? அதற்குள் வாயை மூடுங்க, முகம் தக்காளி பழமாய் சிவக்க கத்திவிட்டாள். அன்னைக்கு பேசியது என்ன, இப்போ பேசுறது என்ன? சேச்சே, யாரையும் நம்ப முடியாது போலிருக்கு. நம்பி வந்தவளை நட்டாத்துல விடுற கதை இப்படிதான் போலிருக்கு. படபடத்தாள் வேகமாய். அவனுக்கும் எழுந்தது பெருங்கோபம். அது வந்த வேகத்திலே மறைந்தது அவள் முகத்தை பார்த்ததும். தாமரை பூவில் படிந்திருக்கும் பனித்துளியைப் போல அவள் முகத்தில் பூத்திருக்கும் வியர்வை அரும்புகளும் சிவந்த கன்னமும் விழிகளில் தோன்றிய படபடப்பும் அவனுக்கு மெல்லிய சிரிப்பை வரவழைத்தது. ஆனால் வாய்விட்டு பளிரென சிரிக்காமல் உதடு பிரிக்காமல் சிரித்தவனை எரிச்சலோடு பார்த்தாள்.
இப்போ சிரிப்பு என்ன வேண்டியது? அது மட்டும் இல்லை, என்னை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது. மிட்டாய்க்காக சண்டையிட்டு கொள்ளும் சிறு பிள்ளைகளைப் போல தொனித்த அவள் பேச்சை கேட்டதும் மீண்டும் கிண்டலும் கேலியும் போல பரவிய எண்ணமும் சந்தோஷமும் உங்க அப்படியா, எப்படி தடுப்ப? கேட்டவாறு மெல்லிய சிரிப்பை படர விட்டவாறு அவளை நோக்கி கையை நீட்ட, கடவுளை மெல்ல விழி மூடி முணுமுணுத்தவாறு ஜன்னல் ஓரமாய் ஒதுங்கி ஒதுங்கி நகர்ந்தாள். ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறான்? ஒருவேளை இதுதான் உண்மையான குணமா? இத்தனை நாள் கண்ணியமான நண்பனாய் நடந்தது எல்லாம் பொய்யா? அவசரப்பட்டு விட்டேனா? தவிப்பாய் எழுந்த அதிர்வில் விழியில் நீர் கசிந்து மின்னியது. ப்ளீஸ் ராம், முதன்முறையா பெயரிட்டு அழைத்தவளின் பேச்சை முறுவலுடன் ரசித்தவாறு, ஏய் இயற்கை, சும்மா சீண்டினே, இதுக்கு போய் சேச்சே, நான் ஒருத்தேன். தன் கையால் தன் தலையை மெல்ல தட்டியவாறு காரை எடுத்தான். இதோ பார் இயற்கை, நான் எப்பவும் உன் நண்பன்தான். உனக்குள்ள எப்போ என் மேலே காதல் வருதோ? இல்லை, கண்டிப்பாக வராது. பதட்டத்துடன் பட்டென கூறியவளிடம் மேலும் பேசி சிறு வாக்குவாதத்தை உண்டாக்க விரும்பாமல் மௌனமானான். சில நிமிடம் மௌனமாய் நகர்ந்தது. மெல்லிய இசை இப்போது அழகான மிக மெலிதான உணர்வை கூறும் இனிய காதல் பாடல் செவியை ரசிக்க வைத்தது. ஆனால் அவளுக்கு பிடித்த பாடலே ஆனாலும் இப்போதைய சூழலில் ரசிக்க முடியவில்லை. ஆனால் மௌனத்தை கலைக்கும் விதமாய் அவனே பேசினான். பீச்சுக்கு போலாமா கேட்டான். உங்கள் இஷ்டம், விட்டேத்தியாய் பதில் சொன்னாள். எல்லாமே என் இஷ்டத்தில் இருந்தால் நல்லா தான் இருக்கும் தனக்குள்ளே சொல்லிக்கொண்டவாறு காரை நிறுத்தினான். நடந்த பேச்சுவார்த்தைகளை மறந்தாள் இயற்கை. கவிதை பாடி கால்களை முத்தமிட்ட அலைகளை ரசித்தவாறு சற்றே புடவையை லேசாய் தூக்கியவாறு நின்றாள். சுகமாய் இருந்தது அவளுக்கு. சற்று தொலைவில் தங்கள் தாய் தந்தையை சொந்தங்களை பிடித்தவாறு சிறுமிகளும் சிறுவர்களும் தண்ணீரில் விளையாடி மகிழ்வதை பார்த்து கொண்டிருந்தவள் வேகமாய் வந்த அலையை கவனிக்கவில்லை. படு வேகமாய் வந்து மோதிய பெரிய அலையில் தடுமாறி விழ போனவளை தாங்கிக் கொண்டான் ராம். அவளுக்கு மிக அருகில் அவளை அணைத்து பிடித்தவாறு மணல் மேட்டில் அமர்ந்திருந்தவன் எப்போது வந்தான்? யோசனை படர அதே சமயம் முகம் அவமானத்தில் சிவக்க வேகமாய் தனியே நிற்க முயன்றாள். அவள் பாதத்துக்கு அடியில் இருந்த மணல்கள் அலையோடு கரைந்து போயிருக்க தடுமாறியவாறு நிற்க முயன்றவளை கைப்பிடித்து நிறுத்தினான். எப்படா விழுவான்னு காத்துட்டு இருந்தீங்களா? எரிச்சலாய் கேட்டவாறு நடந்தாள். நல்லதுக்கு காலமில்லை. ஓகே, அடுத்த முறை விழும்போது பிடிக்காம விட்டுறேன். சிறு ஏளனம் துணிக்க பேசியவாறு அவளை விட்டு வேகமாய் நடந்தான். வழியில் ரெஸ்டாரண்டில் காரை நிறுத்தினான். உனக்கு என்ன சொல்லட்டும்? அவளிடம் கேட்டான். எனக்கு எதுவும் வேணாம் வேகமாய் சொல்ல வாயெடுத்த நேரம் நான் காலியாக இருக்கிறேன் வயிறு ஞாபகப்படுத்த வாயில் வந்த தோசையை கூறினாள். அவனுக்கு பிடித்ததை எளிதாய் கூற சாப்பிடும்போது எதையும் பேசவில்லை அவன்.
மௌனமாய் காரை ஓட்டினான். போர்டிகோவில் காரை நிறுத்தினான். இறங்கி கதவை திறந்தவனை பின்தொடர்ந்தாள். எதுவும் பேசாமல் எதையும் சரியாய் கவனிக்க முடியாமல் மனம் தடுமாறி தவித்து கிடந்தது. தோழன் நண்பன்னு கதை விட்டதெல்லாம் சும்மாதானா? கணவன் என்ற உரிமையை நிலைநாட்ட முயற்சி செய்கிறானே, எப்படியாவது மனைவி என்ற போர்வையில் அழைத்து வந்து மேலே எதையும் நினைக்க முடியாமல் அருகில் வந்தான். நண்பன் என்ற உறவிலே கணவன் என்ற உரிமையை தந்தான். இயற்கை, என் பேச்சை நினைச்சு கவலைப்படாத, சும்மா தான் விளையாடினேன். கணவன் என்று உரிமை எடுத்துக்கணும்னு நினச்சிருந்தேன்னா இத்தனை நாள் சும்மா இருந்திருக்க மாட்டேன். ரிலாக்ஸாக இரு, உனக்கு பிடிக்காத எதையும் செய்ய மாட்டேன், ஓகே? பேச்சில் உண்மையும் அழுத்தமும் துணிக்கு கூறியவாறு நகர்ந்தான். அப்பாடா, இனம் புரியாத நிம்மதி பரவினாலும் நான் நினைத்ததை கண்டுகொண்டானே என்ற எண்ணமும் கூடவே எழுந்தது. குளித்துவிட்டு சிறு கட்டம் போட்ட வெண்மை நிற லுங்கியும் மேலே காலர் இல்லாத மெலிதான சட்டையும் அணிந்தவாறு பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட புத்தகத்தை படித்து கொண்டிருந்தான் ராம். அவளும் குளித்துவிட்டு எளிய சேலையில் பாலை நன்றாக கொதிக்க வைத்தாள். முந்திரி ஏலக்காய் தூள் போட்டு வாசனையுடன் மணந்த பாலை கண்ணாடி டம்ளரில் ஊற்றினாள். சூடான பாலை ட்ரேயில் வைத்தவாறு அவனிடம் நீட்டினாள். Thanks இயற்கை, வாங்கி கொண்டான். உனக்கு என்றவனிடம் எனக்கு அவ்வளவா பால் பிடிக்காது மெதுவாய் மறுத்தாள். அப்ப எனக்கு வேணாம் சினுங்களாய் மறுத்தவனை திகைத்து போய் பார்த்தாள். நைட்டில் பால் கண்டிப்பாக குடிக்கணும் இயற்கை, உடம்புக்கு நல்லது, ஒரு டம்ளர் எடுத்துட்டு வா என்றான். பாதியை அவளிடம் ஊற்றி கொடுத்தான். எனக்காக ப்ளீஸ் நயமாய் கேட்டவனிடம் மறுக்க முடியாமல் வாங்கி கொண்டாள். உட்கார் இயற்கை, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமே, தூக்கம் வருதா கேட்டான். இல்லை என்றவாறு கட்டிலின் அருகே சற்று தள்ளியவாறு இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். உன் பேர் ரொம்ப வித்தியாசமா ஆனால் அழகா இருக்கு இயற்கை, பூவாய் மிக மிக மென்மையாய் உச்சரித்தான். பூவின் வாசத்தை நாசியில் இழுப்பது போல விழிமூடி ரசித்து கூறியவன் பேச்சில் மெல்லிய இதம். அவள் மனதில் வழிவதை வேகமாய் துடைத்தவாறு நிமிர்ந்தாள். அப்பாவுக்கு தமிழ் பற்று அதிகம், அதனால எல்லாருக்கும் தமிழ் பெயர். அக்கா பேர் பொற்கொடி பட்டன சொல்லிவிட்டு உதட்டை கடித்து கொண்டாள். பூவின் இதழ் மீது முள்பட்ட மாதிரி சிவந்த அவள் உதடு பல்பட்டு அழுந்தியதில் மேலும் சிவந்து கன்றியதை அழுத்தமாய் பார்த்தவன் என்னாச்சு இயற்கை தவிப்பாய் கேட்டான். சாரிங்க, அப்பா உங்ககிட்ட மறைச்சிட்டா, நான் இருந்த மனநிலையில் சொல்லாமல் விட்டுட்டேன். எனக்கு ஒரு அக்கா பேச முற்பட்டவளை குறுக்கிட்டான். அந்த விஷயம் தெரியுமே என கூறி அவளை திகைக்க வைத்தான். ஆச்சரியத்தில் விழிகளை விரித்தாள். உங்களுக்கு எப்படி? உங்கள் அப்பா தான் சொன்னார். பின்னாடி ஒரு நேரத்தில் தெரிஞ்சு உன்னை வருத்தமாய் பேசிடக்கூடாதாம், அதனால் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியணும்னு சொன்னார். ஓ, தன் வாழ்வு சந்தோஷமாய் அமைய தந்தையின் பாசத்தில் சில கணங்கள் மௌனமாய். ஆனால் உன் அக்காவோட காதலுக்காக நீயாவது உன் அப்பா கிட்ட பேசி பார்த்துருக்கலாம் அமைதியாய் சொன்னான் இதமாய். எனக்கு விஷயம் தெரியறதுக்குள்ள அக்காவே சுயமாய் யோசிச்சு தப்பான முடிவை எடுத்துட்டா மெதுவாய் பேசினாலும் மனதிற்குள் மருகியது.
இப்போ எங்கே எப்படி இருக்காளோ என. ஆமாம், இந்த நைட்டின்னு ஒன்று நைட்டில் போடுறாங்களே, உனக்கு பிடிக்காதா? பேச்சை மாற்றும் விதத்தில் கேட்டான். ஆமாம், அது என்னவோ எனக்கு பிடிக்கிறதில்ல, தொலை தொலைன்னு. அதுவும் பகலில் கூட போட்டுட்டு நடமாடுற பெண்களை பார்த்தாலே எரிச்சல் வரும். படபடவென பொரிந்தவளை சின்ன சிரிப்பு பரவ பார்த்தான். பரவாயில்லையே, என் நினப்பும் உன் நினப்பும் ஒத்து போதே இந்த சின்ன விஷயத்தில். சின்னதாய் தோள்களை குலுக்கியவாறு பேசியவனின் பேச்சில் ஏக்கம் தொனித்ததோ அவளால் கண்டுகொள்ள முடியவில்லை. மேலும் பல விஷயங்களை தெரிந்து கொண்டான், அவளின் விருப்பு வெறுப்புகளை.